வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. நம்ம இப்போ பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம், சரிங்களா? சூரிய உதயத்திற்கு முன்பாக இரவின் கடைசி கால்வாசி பகுதியான பிரம்ம முகூர்த்தத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை பார்க்கலாம். இந்த கால நேரம் ஒருவர் பிரம்மன் அல்லது படைப்பின் மூலமாக மாற்றுவதற்கான சாத்தியத்தை அளிக்கிறது. மேலும் நீங்கள் விரும்பும் வகையில் உங்களை உருவாக்கி கொள்ள முடியும். பிரம்ம முகூர்த்தத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. நம்ம அசால்ட்டாக நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். பிரம்ம முகூர்த்தம் என்பது குறிப்பாக எந்த கால நேரத்தை குறிக்கிறது, அதன் முக்கியத்துவம் என்ன, மேலும் அந்த நேரத்தில் அதிகப்படியான சக்தியை எவ்வாறு உள்வாங்கிக் கொள்வது, இது ஒரு கேள்வி. நாம் இரவை சூரிய அஸ்தமனத்திற்கும் சூரிய உதயத்திற்கும் இடைப்பட்ட கால நேரமாக கருதினால் அதில் இரவின் கடைசி கால் பகுதி நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படும். அது அதிகாலை 3:30 மணியிலிருந்து கிட்டத்தட்ட 5:30 அல்லது 6 மணி வரை இருக்கும், அல்லது சூரிய உதயம் வரை இருக்கும். பூமிக்கு சூரியனிடமும் நிலவிடமும் உள்ள தொடர்பின் இயல்பை நோக்கினால் இந்த கால நேரத்தில் மனித அமைப்பில் ஒரு குறிப்பிட்ட உடல் நிலை மாற்றம் ஏற்படுவதை நாம் அறிய முடியும். உங்கள் உடம்பில் உள்ள கழிவுப் பொருட்கள், உதாரணமாக சிறுநீர், மற்ற நேரங்கள் இல்லாத வகையில் பிரம்ம முகூர்த்தத்தில் குறிப்பிட்ட தன்மையில் இருப்பதை மருத்துவ அறிவியலும் கண்டுள்ளது. இது குறித்து கணிசமான அளவு ஆராய்ச்சிகள் நடைபெற்றுள்ளன. முழு உடலும் ஒரு குறிப்பிட்ட நிலையில் உகந்த சூழலில் அமைந்துள்ளது. மேலும் கூம்பு சுரப்பி கருப்பு நிறமி மெலோட்டனின் எனப்படும் சுரப்பை இயல்பாகவே சுரக்கிறது. அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனெனில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் கூம்பு சுரப்பி அதிக அளவில் சுரக்கிறது. அதாவது நீங்கள் ஒரு நிலையான தன்மையை உருவாக்கி கொள்ளலாம். நவீன மருத்துவத்தில் மெலோட்டனின் மனநிலையை நிலைப்படுத்தும் தன்மையில் உள்ளது என்று அறியப்பட்டுள்ளது. வெகு காலமாக உங்களை நீங்களே ஒரு நிதானமான சூழ்நிலைக்கு கொண்டு வருவதை பற்றி நாம் பேசுகிறோம். உங்களை நீங்கள் நிதானமாக வைத்திருப்பது என்பதற்கு நீங்கள் எந்தவித தடுமாற்றம் இல்லாமல் இருப்பது என்று அர்த்தம். நிதானத்திற்கு வருவது பிரம்ம முகூர்த்தத்தில் இயல்பாகவே நடக்கும். இந்த கால நேரத்தில் மக்கள் எழுந்து அமர்ந்து அவர்களின் ஆன்மீக சாதனையை மேற்கொள்வதன் மூலம் அதிக அளவு பயன்பெற முடியும். பிரம்ம முகூர்த்தம் என்பதற்கு படைப்பின் காலம் என்று பொருள். நீங்கள் இதை இவ்வாறு பார்க்கலாம். உங்களை நீங்களே உருவாக்கி கொள்வதற்கான கால நேரம் இதுதான். இந்த அதிகாலை வேளையில் நீங்கள் பிரம்மனாக மாறுகிறீர்கள். எனவே நீங்கள் விரும்பும் வண்ணம் உங்களை நீங்களே உருவாக்கி கொள்ள முடியும்.
படைப்பிலிருந்து படைத்தவனுக்கு என்ற புத்தகத்தில் சத்குரு அவர்களின் உள்நோக்கிய பார்வையை மேலும் அறிந்து கொள்ளலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் தூங்கிட்டு இருக்க நேரம் இல்லையா? நீங்கள் கேட்பீங்க, நைட்டில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க, அதெல்லாம் 1% தான். மற்றவங்கெல்லாம் தூங்குற நேரம். அந்த 1% பேர் தான் முழிச்சிட்டு இருக்காங்க, 99% பேர் தூங்குறாங்க. ஸோ அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணி நீங்கள் என்னவாக மாற வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் எது நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணலாம். அந்த நேரத்தில் புதிய சிந்தனைகள், ஃப்ரெஷ் திங்கிங் உங்களுக்கு ஏற்படும். மகான்கள் ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா இரவு 2:30 3 மணிக்கு எந்திரிச்சு பழக்கப்பட்டவங்க. ஏர்லியாக தூங்குங்க, அவ்வளோதான். 8 மணி நேரம் தூக்கம், அவ்வளோதான். 8 மணிக்கெலாம் படுத்துருங்க, அவ்வளோதான். 8 மணிக்கு படுத்துட்டீங்கன்னா 3 மணிக்கு எந்திரிக்கும்போது 8 4 12, 7 மணி நேரம் வந்து ஒரு வெரி குட் ஸ்லீப்பிங். ஸோ இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு ஃப்ரெஷ் திங்கிங் வந்து ஏற்படும். சரிங்களா? பிரம்ம முகூர்த்தங்கிறது இப்போ பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க, முகூர்த்தம் நாள் ஒன்றும் கிடைக்கல அப்படின்னா ஏதோ ஒரு நாளில் ஏதோ ஒரு மாதத்தில் ஏர்லி மார்னிங் 3:30லேருந்து 5:30 மணிக்குள்ள முகூர்த்தம் வைப்பாங்க. சில முகூர்த்தம் 4:30 மணிக்கு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா முகூர்த்த நாள் கிடைக்காதனால இந்த டைமில் வச்சுருக்காங்க. பிரம்ம முகூர்த்தத்துக்கு நேரம் காலம் கிடையாது. நல்ல காரியங்கள் செய்வதற்கு அருமையான நேரம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.